மல்காபூர்னு பேர் கொண்ட ஒரு அழகான கிராமம் இருந்தது கிராமத்து ஜனங்க ரொம்ப சாதாரணமானவங்க உழைப்பாடியும் கூட என்ன கிராமத்து ரொம்ப அப்பாவிங்க ஏதாவது ஒரு சுரண்டல்கள் பேசிப்பாங்க நீ தான் என்னோட காசை எடுத்திருக்க எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் நான் ஒன்றும் உன்னோட காசெல்லாம் எடுக்கல நீ என் மேல பழி போட்டுட்டு இருக்க அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட பத்து பைசா கூட கிடையாது அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட தான் திருட போறாங்க மல்காப்பூர் கிராமத்துக்கு சில வியாபாரிங்க வந்திருந்தாங்க பணம் தொடர்பா ஏதோ வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த விஷயம் கிராமத்து தலைவர் வரைக்கும் போயிடுச்சு நீ என்ன தேடி வந்திருக்க முதலி உதவி பண்ணுங்க இவன் என்னோட பணத்தை திருடிட்டான் இவனுக்கு நிறைய சாப்பாடு சாப்பிடுறது பெரிய பழக்கம் ஆயிடுச்சு நாள் முழுக்க ஏதாவது தான் இருக்கான் எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டு மட்டும்தான் இருக்கான் இவன் அவனோட காசு எப்ப தீர்ந்து போகுதோ இவன் யார்கிட்டயாவது போயிட்டு அவங்க பணத்தை திருடிடுறான் இல்லனா கடன் வாங்கி சாப்பாடு சாப்பிடுறான் நான் யாருக்கிட்டையும் திருடலாம் இல்ல அப்புறம் நான் திருடனும் இல்ல என்ன சொன்னீங்க நம்ம கிராமத்துல திருட்டா இது ரொம்பவே மோசமான விஷயமாச்சே இதுக்கு முன்னாடி நம்ம கிராமத்துல இப்படிலாம் நடந்ததே கிடையாது என்ன நம்புங்க நான் ஒன்னும் திருடல ஒருவேளை உங்களுக்கு வேணும்னா நீங்க என்ன சோதனை பண்ணி பாக்கலாம் உண்மையான விஷயம் தான் நான் கிடையாது திருடிட்டு பழி போடுறியா திருடிட்டு நல்லவன மாதிரி தான் திருடி இருக்கான் என்னோட காசு காணாம போயிடுச்சு இங்க பாருங்க தலைவரே உண்மையாவே நான் தான் திருடி இருந்தேனா துளசிராம் கிட்ட சொல்லி அதை நிரூபிக்க சொல்லுங்க இல்லன்னா என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் உன்னாலும் அதை நிரூபிக்க முடியுமா உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா இங்கே பாருங்கள் தலைவரு என் காசு காணாமல் போனப்போ இவன் தான் என் பக்கத்தில் இருந்தான் இப்போது நீ சொல்லுப்பா உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது உன்கிட்ட இருந்து துளசிரி தான் திருடுனாங்கிறதுக்கு என் கிட்டேயும் ஆதாரம் இல்லை தலைவரே என்னோட காசு காணாமல் போனப்பவும் என் பக்கத்தில் துளசிரி தான் நின்றுட்டு இருந்தான் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் உங்களுக்கு எதிராக ஒரு ஆதாரம் கூட கிடையாதா என்னோடய நேரத்தை வீணாக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கீங்களா இங்கேருந்தே கிளம்புங்க துளசிராம் அந்த ஆளோட தலைவரோட வீட்டில இருந்து வெளியே வந்தாரு அப்புறம் அந்த ஆளை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா எனக்கு அப்பவே தெரியும் தலைவர் இந்த விஷயத்துல அவரால் எதுவுமே பண்ண முடியாது எனக்கு இந்த விஷயத்துல உதவி பண்ண முடியும்னா அது நம்ம கிராமத்துல இருக்கிற வயசான தான் பண்ண முடியும் சரி என் கூடவா நான் பெரிய பெரிய பொய் சொல்றவங்கள பார்த்துருக்கேன் துளசிராம் ஆனா உன்ன மாதிரி பொய் சொல்றவங்கள பார்த்ததே கிடையாது ஒரு பக்கம் என் காசை திருடிட்டேன் அப்புறம் இன்னொரு பக்கம் ஏ மேலேயே பழி போடுறியா

அடா இங்க பாருப்பா நீ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா எத்தனை தடவை சொல்றது உன் காசை நான் எடுக்கவே இல்லைன்னு ஆனா நீதானே என்னோட காசை திருடுன கவலைப்படாத இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும் அது எப்படி என்னோட பார்வையில இருந்து எந்த ஒரு திருடனும் தப்பிச்சு போக முடியாது நீங்க ரெண்டு பேரும் என் குடிசைய விட்டு வெளியே வாங்க வயசான கேள்வி சொன்னதை கேட்டுக்கிட்டு துளசிராமும் அந்த ஆளும் அந்த குடிசையை விட்டு வெளியே வந்தாங்க அந்த வயசான அம்மா அவங்கள ஒரு நிலத்துக்கு கூட்டிட்டு போனாங்க அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு சொன்னாங்க இப்போ நான் சொல்றத நல்ல கவனமா கேளுங்க உங்களில் யாரு பொய் சொல்றாங்க அப்புறம் யாரு உண்மையை சொல்றாங்கன்னு இப்போ இதே இடத்துல முடிவாக போகுது நீங்க ரெண்டு பேரும் கீழே உட்காருங்க நான் இப்ப நூத்தி இருபத்தி மூணு மந்திரங்களை சொல்லப் போற அந்த மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேர்ல யாராவது திருடனா இருந்தீங்கன்னா அவங்க தலையில இருந்து தண்ணீர் துளி கீழே கொட்ட ஆரம்பிக்கும் துளசி அந்த ஆளும் தரையில போய் உட்காந்தாங்க அந்த வயசான அம்மா ரொம்ப சத்தம் போட்டு மந்திரங்களை சொன்னாங்க ஒன்னு ரெண்டு மூணு அவங்க அவங்களுக்கு மணியா அடி திடீர்னு துளசிராம் தன்னோட கைய தலையில கொண்டு வந்து வச்சாரு அப்பதான் அந்த வயசான அம்மா சொன்னாங்க திருட நீ தான் துளசிராம் நீங்க என்ன இப்படி சொல்றீங்க என்னோட தலையில அரிக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த அரிப்பை சொரியிறதுக்காக தான் நான் தலையில கைய வச்சனே என்னுடைய இந்த தலைமுடி வெயில் பட்டு வெள்ளையா ஆகல துளசிராம் உன்னோட மனசுல திருட்டு இருந்தது அதனால தான் உன்னோட கை முதல்ல தலைக்கு போச்சு ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு அப்புறம் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு மந்திரமும் தெரியும் அதை மட்டும் படிச்சுன்னு வச்சுக்கோ நீ எரிஞ்சு சாம்பலாயிடுவ அந்த அம்மா சொன்னதை கேட்டுட்டு ரொம்ப பயந்துட்டாரு அப்புறம் அவரு எல்லாம் பணத்தையும் எடுத்து அந்த வயசான அம்மா கையில கொடுத்துட்டாரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிமா பாப்பா நன்றிய சொல்ற உனக்கு யார் திருடன்னு தெரியணுமோ அது யாருன்னு தெரிஞ்சு போச்சு ஆனா இந்த பானம் எனக்கு சொந்தமானது ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் இங்க இருந்து போயிடுங்க இது என்ன இப்படி பண்றீங்க நீங்க எப்படி என்னோட காசு எடுத்துக்குவீங்க அவரு நேரா அந்த கிராமத்தோட தலைவர் கிட்ட போனாரு இங்க பாருங்க தலைவரு நீங்க ஏதாவது பண்ணுங்களேன் ஒரு பக்கம் துளசி என் காசை திருடிட்டான் இன்னொரு பக்கம் என்னடான மொத்த காசையும் அந்த வயசான அம்மாவே எடுத்துக்கிட்டாங்களே அந்த வயசான அம்மா இப்படி பண்றது ரொம்பவே தப்பு நம்ம இப்பவே அவங்க வீட்டுக்கு போகலாம்

அந்த பாட்டி அம்மா ரொம்ப பசியோட ஒரு குளத்தங்கரை கிட்ட மரத்தடியில் போய் உக்காந்தாங்க எனக்கு ரொம்ப பயங்கரமாக தாகம் எடுக்குது அப்புறம் ரொம்ப பசிக்கவும் செய்யுது சாப்பாடு எதுவும் இல்லை சரி விடு நான் போய் இந்த தண்ணியாவது குடிக்கிறேன் அந்த பாட்டி அம்மா குளத்து தண்ணியை குடித்தாங்க அப்போ தான் அவங்களோட பறவை அந்த குளத்துக்குள்ளே இருக்கிற மின்ற கற்கள் மேலே பட்டுச்சு இந்த கற்கள்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது பாட்டியம்மா ஒரு கல்ல உள்ள இருந்து எடுத்தாங்க அப்பதான் ஒரு மனிதரோட குரல் அவங்களுக்கு கேட்டுச்சு இந்த கல்லு ஒன்னும் சாதாரண கல்லு கிடையாது இது ஒரு மாயக்கல் அந்த பாட்டியம்மா பார்த்த போது ஒரு அழகான மனிதர் பரிமமான முறையில் அவங்கள பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாரு எனக்கு எதுவும் புரியல நான் தான் இந்த வனத்தோட பாதுகாவலன் நீங்க உங்க கையில ஒரு கல்லு வச்சிருக்கீங்கல்ல அது ஒரு மாயக்கல் அப்படியா அப்படின்னா இந்த கல் என்னெல்லாம் செய்யுங்கிறத சொல்லுங்க இது நீங்க உங்க மனசுல நினைக்கிற எல்லா விஷயங்களையும் செய்யும் இத வச்சு நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்க இப்படி சொல்லிட்டு அந்த மனிதர் அங்க இருந்து மறைஞ்சிட்டாரு பாட்டி அம்மா அந்த கல்ல தன்னோட பையில போட்டுக்கிட்டு இன்னொரு கிராமத்துல ஒரு ஓரத்துல குடிசைய போட்டுக்கிட்டு அங்கேயே இருந்தாங்க எனக்கு ரொம்ப பயங்கரமா பசிக்குது அப்பதான் அந்த இடத்துக்கு அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆள் வந்தாரு நீங்க இந்த இடத்துல குடி செய்ய யார கேட்டு போட்டீங்க யார் நீங்க யாருன்னு தெரியாதவங்கள நாங்க இலவசமால எங்க கிராமத்துல தங்க விட மாட்டோம் நான் ஒரு வயசான கிழவி நான் யாருக்கு என்னங்க துரோகம் பண்ண போறேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது இப்ப இருக்கிற வயசான கிழவிங்க நல்லா பிளான் பண்ணி திருடிட்டு இங்க இருந்து ஓடி போயிடுறாங்க நீங்க இப்பவே இந்த கிராமத்தை விட்டு வெளியே போங்க இப்படி சொல்லிட்டு அந்த மனுஷன் அங்க இருந்து போயிட்டாரு இப்ப நான் எங்க போறது நான் சத்திய போயிடுவேனே எதுக்காக கொஞ்சம் பணத்துக்கு ஆசைப்பட்டு என்னுடைய பேரை நான் கெடுத்துக்கிட்டேன்னு தெரியல நான் இந்த கிராமத்து தலைவர்கிட்ட போய் ஏதாவது உதவி கேட்கணும் ஒருவேளை அவர் எனக்கு ஏதாவது உதவி செஞ்சாலும் செய்யலாம் இல்லையா அந்த பாட்டியம்மா மெல்ல மெல்ல நடந்து தலைவரோட வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்க ஆனால் அந்த பாட்டியம்மா பார்த்தாங்க அந்த ஊர் தலைவர் ரொம்ப வேதனையோடு அவங்க வீட்டு வாசல்ல நடந்துக்கிட்டு இருந்தாரு ஏங்க நீங்கள் தான் இந்த ஊர் தலைவருங்களா உங்க மூலமா எனக்கு ஒரு உதவி தேவைப்படுதுங்க இப்போ இங்க இருந்து போங்க பாட்டி என்னோட பையனுக்கு உடம்பு சரியில்லை நானே ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன் தலைவர் சொன்னதை கேட்டதும் அந்த பாட்டியோட முகத்துல ஒரு சிரிப்பு தோன்றுச்சு என்னால உங்களுக்கு உதவ முடியும் தலைவர் ஐயா அப்படியா அது எப்படி எனக்கு ஒரு சூப் போட நல்லா தெரியும் அத குடிச்ச உடனே உங்க பையனோட உடம்பு குணமாயிடும் அப்படி என்ன சூப் இருக்கு அத சாப்பிட்டா என்னோட பையன் சரியாயிடுவானா ஏன்னா பெரிய பெரிய டாக்டரும் அவங்க பண்ற ட்ரீட்மெண்டால என் பையனை குணமாக்கவே முடியல கல்லு சோப்புங்கய்யா இதுக்கு மேல உங்க என்ன சொல்றது உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுனா நீங்க கண்டிப்பா வந்து முயற்சி பண்ணி பாருங்க நீங்க உள்ள வாங்க தலைவர் அந்த பாட்டி அம்மாவை கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள வந்தாரு பாட்டி அம்மா ஒரு கடாயில நிறைய தண்ணீரை ஊத்தினாங்க அப்புறம் அந்த தண்ணிக்குள்ள அந்த மாயை கல்ல போட்டாங்க கொஞ்ச நேரத்துல அந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சது இந்த தண்ணில இருந்து ரொம்ப நல்ல மனம் வந்துட்டிருக்கு இருக்கே கொஞ்ச நேரத்துல சூப்பு தயார் ஆயிடுச்சு தலைவர் ஐயா அவங்க பையனுக்கு அந்த சூப்ப கொடுத்த உடனே அவருடைய பையன் குணமாயிட்டாரு ஆயிட்டாரு நீங்க பெரிய அற்புதம் பண்ணிட்டீங்க உங்களுக்கு நான் என்ன உதவி பண்ணணும்னு முதல்ல சொல்லுங்க அந்த பாட்டி அம்மா ரொம்பவே புத்திசாலியான ஆளு அந்த கல்லோட அதிசயத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க எனக்கு இந்த கிராமத்துல இருக்கிறதுக்கு நல்லதா ஒரு வீடு வேணுங்க ஐயா அப்புறம் என்னுடைய தொழில் இங்கே நிரந்தரமா அமையற வரைக்கும் எனக்கு தினமும் மூணு டைம் சுத்தமா சமைக்கப்பட்ட உணவு தேவை உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் நீங்க எவ்வளவு பெரிய அற்புதத்தை பண்ணிருக்கீங்கன்னு என்னால சொல்ல கூட முடியல தெரியுமா தலைவர் ஐயா அந்த பாட்டிமாக்காக ஒரு உறுதியான விடை கட்டினாரு கிராமத்துல இருந்து தினமும் அந்த பாட்டிமாக்கு நல்ல சாப்பாடு வந்துடும் அந்த வன பாதுகாப்பாளன் சொன்னது ரொம்பவே உண்மையான விஷயம் இந்த கல்லு உண்மையிலேயே ஒரு மாயக்கல்லுன்னு நிறுவனம் ஆயிடுச்சு இப்போ இந்த கல்ல நான் என்னுடைய புத்தியை வச்சு தான் பயன்படுத்தணும் ஆனால் எனக்கு என்னுடைய கிராமம் ரொம்பவே ஞாபகம் வருது நான் அவமானப்பட்டதை என்றைக்கும் மறக்கவே மாட்டேன் அந்த தலைவருக்கு நிச்சயமா ஒரு நாள் பாடம் கற்று கொடுத்தே தீருவேன் மெல்ல மெல்ல நாட்களும் கடந்து போச்சு பாட்டி அம்மா நல்லா சாப்பிட்டு அவங்களுடைய உடம்பு வெயிட் நூறு கிலோவை தாண்டி போச்சு கிராமத்துல இருந்து ஒவ்வொரு வீட்டில இருந்தும் சாப்பாடு தனியா வரும் இப்ப பாட்டிமா அந்த மாய கல்லோட சூப்பை கொடுத்து அவங்க கேக்குற பணத்தை வாங்க ஆரம்பிச்சாங்க உங்களோட வாழ்க்கை ரொம்ப சீக்கிரமாவே போகுதுமா எனக்கு எதுவும் புரியல தலைவர் ஐயா நேத்து நகரத்துல இருந்து ஒரு பெரிய மந்திரி எனக்கு போன் பண்ணிருந்தாரு பாவம் அவரு அவரோட வயிற்று வழியால ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட என்னுடைய அட்ரஸ் கொடுத்துருங்க நான் கொடுக்கற கல் சூப்ப குடிச்சு அவருடைய வயித்துல இருக்கிற பிரச்சனை கூட நிரந்தரமா தீர்வு அடைஞ்சிடும் நான் அதையே தான் பண்ணிருக்கேன் உங்களோட கல் சூப்ப வச்சு அந்த மந்திர கிட்ட நிறைய வசூல் பண்ணலாம் அப்புறம் ஒரு நாள் அந்த அமைச்சர் அந்த பாட்டியம்மாவோட வீட்டுக்கு வந்தாரு ரொம்ப நாளா என்னோட வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கு நானும் எவ்வளோ பெரிய பெரிய டாக்டர் கிட்ட காமிச்சிட்டேன் ஆனா எதுவுமே ஆகவே இல்லை கவலை ஏற்படாதீங்க அதான் இப்ப நீங்களே இங்க வந்துட்டீங்களே உங்களோட வயிறு நல்லபடியா குணமாயிடும் ஒருவேளை நீங்க மட்டும் அப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் அதை நான் கண்டிப்பாக கொடுப்பேன்

தலைவருக்கான பட்டமும் எனக்கு வேணும் ஆ சரி மறுநாள் பாட்டிமா போலீஸ் படையோட தன்னோட கிராமம் மல்காப்பூருக்கு போனாங்க மல்காப்பூரோட தலைவர் பாட்டிமாவை பார்த்துட்டு சொன்னாரு என்னைக்காவது ஒரு நாள் நீங்க கண்டிப்பா மாட்டிக்குவீங்க எனக்கு நல்லாவே தெரியும் அப்போதான் அமைச்சர் தலைவர் கிட்ட சொன்னாரு இன்னையில இருந்து இந்த மல்காப்பூரோட தலைவர் இந்த பாட்டியா தான் இருக்க போறாங்க இதுதான் என்னோட ஆர்டர் அப்புறம் நீங்க இந்த கிராமத்தை விட்டு இப்பவே உடனடியா போகணும் அடு நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் நான் எதுக்காக கிராமத்தை விட்டு போகணும் இங்க போலீஸ் வந்திருக்காங்கல்ல அவங்களா உங்களுக்காக தான் வந்திருக்காங்க ஒண்ணு இந்த கிராமத்தை விட்டு வெளியே போங்க இல்லைன்னா இந்த போலீஸ் கூட சேர்ந்து போங்க தலைவருக்கு புரிஞ்சு போச்சு பாட்டிம அவமானப்பட்டதுக்கு தன்னோட பழிய தீர்த்து கட்டாங்கன்னு பாட்டிமா இன்னைக்கும் தன்னுடைய மாளிகையில அந்த கல்லு சூப்ப பண்றாங்க